அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய ஒரு பரக்கத்தான அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஜுமாவுடைய நாளில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவே புனிதமான இந்த ஜுமாவுடைய சிறப்பான இந்த நாளுடைய பரக்கத்து கொண்டு உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அந்த ஜுமாவுடைய சிறப்பை பரக்கத்துகளை யா அல்லாஹ் அடையக்கூடிய பாக்கியம் தருவானாக. ஆமீன். புனிதமான இந்த வெள்ளி இரவு, அது மாதிரி ஜமாதுல் ஆஹிர் மாதம் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் பெற தெரியக்கூடிய நாளாக இருக்கிறது. ஜமாதுல் அவ்வலுடைய மாதமெல்லாம் நம்மளை கடந்து விட்டு சென்றது. அதனுடைய எல்லா அமலும் சாலிகான அமலாக கபூல் செய்து எல்லா பாவங்களையும் மன்னித்து அல்லாஹ் பொருந்திக்க செய்து அவனுக்கே ஆயிரம் ஆயிரம் சுக்ராக்களை நம்ம செய்கிறோம். மீண்டும் ஒரு பரக்கத்தான ஒரு பரக்கத்து பொருந்திய ஜமாத் ஆஹிர் மாதம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அகலம் சஹலா இன்ஷா அல்லாஹ் அந்த மாதத்தையெல்லாம் நம்ம கொஞ்சம் ஒரு சிறப்பான முறையிலே அந்த மாதத்தை ஆரம்பத்தில் நம்ம கவனிச்சோம்னு சொன்னால் அந்த மாதம் பூராவுமே சிறப்புக்குரிய பரக்கத்து பொருந்திய நாளாக நம்மளால் பெற முடியும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றனர். அல்லாஹுவே எல்லோருக்கும் ஆரோக்கியம், பரக்கத்து, வேலை பரக்கத்து, கடன் இல்லாமல், நோய் இல்லாமல், சோதனை இல்லாமல் நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை இம்மை மறுமை வெற்றியாக்கி தருவானாக. ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم ارزقنا حج بيتك المكرم وزيارة نبينا محمد صلى الله عليه وسلم شفاعة يوم القيامة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை ஒரு புனிதமான நாட்களிலே சையதுல் ஐயாம் சிறந்த நாளில் ஜுமாவுடைய நாள் ஏராளமான பரக்கத்துகள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகளை பரக்கத்துகளை பெறக்கூடிய இந்த நாள், துவா கபூலாகக்கூடிய நாள், கியாமத்தில் நாள் வரக்கூடிய அந்த நாள், அல்லாஹுவே எங்களுக்கு இந்த ஜும்மாவுடைய எல்லா சிறப்புகளையும் பரக்கத்தையும் தருவானாக. முதலாவதாக அந்த மாதம் ஜமாதுல் ஆகிர் மாதம் இன்னைக்கு பிறக்க இருப்பதனால நம்மெல்லாம் துவாவை ஓதுவோம். அந்த துவா அழகான முறையில் நம்மெல்லாம் இந்த துவாவை வரக்கூடிய நம்மெல்லாம் சொல்லக்கூடிய செய்திகளை இந்த மாதத்தில் கவனிச்சோம்னு சொன்னால் இந்த மாதம் பூராவுமே வரக்கூடிய நாட்கள் பூராவுமே ஹைரான ஒரு நாளாக பரக்கத்து பொருந்திய மாதமாக அல்லாஹ் நமக்கு வழங்குவான். முதலாவது நம்ம இந்த பிறையினுடைய துவாவை பார்ப்போம். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக அல்லாஹ் இலால ருஷ்தம் வ கைர் ஆமன்து பில்லாஹ் அல்லதி ஹலக்கக் ஆமன்து பில்லாஹ் அல்லதி ஹலக்கக் ஆமன்து பில்லாஹ் அல்லதி ஹலக்கக். அல்லாஹுவே எங்களுக்கு வரக்கூடிய அந்த பிறை ஈமானுடைய இஸ்லாமான அல்லாஹுவே நல்ல ஒரு மாதமாக எங்களுக்கு அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. பிறையுடைய ரப்பும் நம்முடைய ரப்பும் அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான். ஆமந்து பில்லாஹி அல்லதி ஹலக்கக், பிறையை படைத்த அல்லாஹுவே நாம் எல்லாம் ஈமான் கொண்டோம். அந்த மாதத்தை நல்ல முறையிலே அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான் என்று சொல்லக்கூடிய அந்த சிறப்பான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா ஓதி அந்த மாதமெல்லாம் அடையக்கூடிய பாக்கியம் தருவானாக. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஸஹப பி ஷஹ்ரி ஜமாதுல் ஊலா வஜா பி ஷஹ்ரி ஜமாதுல் ஆஹிர். அல்லாஹுவே அந்த சிறப்புக்குரிய அந்த நாள் ஜமாதுல் ஊலா மாதம் கடந்து ஜமாதுல் உஹுரா வரக்கூடிய அந்த மாதத்தை அல்லாஹ் சிறப்பாக்கி அல்லாஹ் எங்களுக்கெல்லாம் நீ அடையக்கூடிய பாக்கிய தருவானா. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். தபாருக்கல்லதி சூறாவை ஓதுவது அதுவும் மிக சிறந்த ஒரு வணக்கமாக இருக்கிறது. அதாவது மாதத்துடைய ஆரம்பத்தில் பார்த்த உடனே இந்த தொடர்ந்து நம்ம டெய்லி தினசரி தபாருக்கு சூரா தபாரக்கல்லதி பி யதிஹில் முல்க் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாய சூறாவை நம்ம ஓதுவது மிகப்பெரிய கால சிறந்தது. அது பரக்கத்தான நாளாக மாதங்களாக ஆவதற்கு அது இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏராளமான நமது சஹாபா பெருமக்கள் இமாம் பெருமக்கள் ஒவ்வொரு மாதத்திலையும் அவங்க பிறந்த நாளை நம்ம நினைவூட்டு அவங்களுக்காக வேண்டி நம்ம யாசினங்களை ஓதி ஹதியா செய்யக்கூடிய அந்த மாதத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு பிறந்த மாதம் வரக்கூடிய மாதத்திலே ஜமீல் ஆஹிர் மாத ஜமாதுல் ஆஹிர் மாதத்திலே நமது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆருயிர் நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பிறந்த மாதம். அது மாதிரி இமாம் கஸ்ஸாலி ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஏராளமான கித்தாபுகளை எழுதின மிக தசௌஃபு மிக மிக அதிகமான இபாத்துகளை செய்த அழகான ஒரு நமக்கு வழிகாட்டி தந்த ஏராளமான கித்தாப் ஹதீஸ் நூலை நம்ம எல்லாம் பேசக்கூடிய ஹதீஸ்களை இப்பெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய அந்த நூல்களை பார்த்து தான் நம்ம இஹ்யா உலூமுதீன் சொல்லக்கூடிய மிகப்பெரிய சிறப்புமிக்க எல்லா மொழிகளிலுமே வந்த ஒரு அற்புதமான ஒரு கித்தாபு தான் இஹ்யா உலூமுதீன். அந்த சிறப்பு அந்த கித்தாபெல்லாம் எழுத தந்த இமாம் அவங்க பிறந்த மாதம். அது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜலாலுத்தீன் ரூமி இமாம் அவங்க மிகப்பெரிய ஒரு இமாமாக இருக்கிறாங்க. அவங்களும் பிறந்த மாதம். அல்லாஹ் அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும், சூரா யாசீனை ஓதி அவங்களுடைய ஆகிறதுக்காக வேண்டி நம்ம துவா செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம அறிந்து வரலாறு நம்ம இன்ஷா அல்லாஹ் போகக்கூடிய நாட்களில் இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய வரலாறு பார்ப்போம். அந்த வரலாறுலாம் அறிந்து அவங்கள மாதிரி நம்ம எல்லாம் நடந்து வெற்றிகரமான வாழ்க்கையை நம்ம வந்து அறிஞ்சு கொள்ளணும். இதுதான் நோக்கம். இமாம் பெருமக்கள், அவுலியா பெருமக்கள், இறைநேசர்கள், சஹாபா பெருமக்கள், அவுலியாக்கள் எல்லாம் பிறந்த மாதம் நினைவூட்டு செய்கிறோம்னு சொன்னால் அவங்கள மாதிரி நம்ம படித்து வாழ்க்கையை அறிந்து அவங்கள மாதிரி நம்ம வாழணும். அதுதான் முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கிறது. அதுதான் முக்கியமான பரக்கத்தாக இருக்கிறது. அவங்க பிறந்தாங்க, நம்ம அறிஞ்சோம், அவங்களுக்காக வேண்டி துவா செய்யணும்னு சொன்னால் அது மட்டும் இல்லை, அவங்கள மாதிரி வாழ்ந்து இறை பொருத்தத்துக்கும் இறை இம்மை மறுமை வெற்றிக்கு நம்ம வந்து வாழக்கூடிய சிறப்பான அந்த வாழ்க்கையை நம்ம அடைந்து கொள்ளணும். அது மாதிரி சிறப்புமிக்க அந்த நாட்களிலே நம்ம எல்லாம் செய்யக்கூடிய இபாதத்தில் இஹ்லாஸான தூய்மையான எண்ணத்தோட அந்நியத்து இன்னமல் அமாலு வன்னியாத், நம்முடைய எண்ணங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூய்மையான எண்ணத்தோடு நம்ம வந்து செய்யக்கூடிய இஹ்லாஸான எண்ணங்களான இபாதத் செய்யக்கூடியதாக இருக்கணும். ஒதுவிலிருந்து நம்ம சர்வசாதாரண நினைக்கிறோம், ஒதுவு சர்வசாதாரண நினைக்கிறோம். மக்களே, ஈமான்தாரிகளே, வீடியோ பார்க்கக்கூடிய தாய்மார்களே, ஒது மிகப்பெரிய வணக்கம், மிகப்பெரிய வணக்கம். அதாவது அந்த ஒதுவு வந்து அவ்வளோ சிறப்பு இருக்குது, அவ்வளோ கிதாபில் எழுதியிருக்கின்றார்கள். ஒதுவுடைய தகாரத்துடைய அந்த பாடங்களில் ஏராளமான சிறப்பு கொண்ட ஹதீசுகள் வருது. அந்த ஒதுவு நம்ம பாவமெல்லாம் மன்னிக்க விடுது. நமக்கு முக்கியமான உம்மத்துகளுக்கு தரக்கூடிய யாரும் கொடுக்கப்படாத ஒரு ஒதுவு தான் நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துருக்குறாங்க. இம்மையிலே மறுமை ஒழுமையமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக ஏராளமான பாவங்கள் மன்னிக்கப்படுவது, முகமெல்லாம் கைகளெல்லாம் பிரகாசிக்கக்கூடிய மறுமையிலே இம்மையிலே அவ ஒழுமையுமிக்க அழகான நம்முடைய உடம்பெல்லாம் ஆவதற்கு நோய் நொடியெல்லாம் அப்புறப்படுத்துவதற்கு பாவமெல்லாம் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாகும் அந்த ஒது. ஆனால் அந்த ஒதுவை நியத்து செய்து ஒதுவு செய்து அந்த நியத்து செய்து அழகான முறை பேசாமல் அழகான முறையை சுண்ணத்தெல்லாம் பேணி ஃபரதெல்லாம் பேணி ஒரு தடவை ஒதுவு செய்கிறது அது ஃபரதாக இருக்கிறது. அந்த ஒதுவு முதல் தடவை நம்ம கழுவும் போது ஃபரது, ரெண்டாவது கழுவும் போது சுன்னத்து, மூணாவது கழுவுவதும் சுன்னத்து, நாலாவது வந்து அது ஹராம்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த மூணு வரை இஸ்ரா பண்ணக்கூடாது. மூணு தடவை தான் கரெக்டான முறையிலே கழுவி ஒதுவை நம்ம வந்து பரிபூர்ணமாக செய்கிறது. மூணு தடவை கழுவுறது, உறுப்புகளை கழுவுறது சுன்னத்து. ஆனால் வேலை செஞ்சுட்டு வந்தோம், பொடியாக இருக்குது, ரொம்ப களைப்பாக இருக்குது, அழுக்காக இருக்குன்னு சொன்னால் அதுக்கு முதல்ல நீ கழுவிக்கிங்க, முதல்லயே சுத்தம் கைகளெல்லாம் சுத்தப்படுத்திக்கிங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ அசுத்தமாக இருக்குதோ, அழுக்காக இருக்குன்னு சொன்னால் அந்த அளவுக்கு எல்லாம் கரெக்டாக கழுகுனதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும், கரெக்டான ஒரு உதவு நீயத்தை எடுத்து 3 தடவை செஞ்சுக்கணும். முகம் அழுக்காக இருக்குது, 4-5 தடவை கழுகுனா தான் எண்ணெய் முழுக்கெல்லாம் போகும் மாதிரி இருந்திருந்தால் நீங்கள் முன்னாடியே ஒரு கழுவி சுத்தப்படுத்தி அப்புறம் உதவு செய்ய நீங்க செஞ்சு உதவு செய்யுங்க. 3 தடவை தான் செய்யணும். அந்த முகம் அந்த கழுவக்கூடிய எல்லை நெத்தி ரோமத்திலிருந்து தாடி குழி வரையிலும் இந்த காது இந்த மறு காது சோனை வரையிலும் அது நல்ல ரவுண்டாக கழுவணும். அதுவும் இந்த பனியுடைய காலம் வந்துருச்சு. அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்வோம், அதை கழுகுறதுல அசால்ட்டாக கழுவுவோம். அது வந்து நம்ம வந்து பாராமுகமாக இருப்போம். குழுகுது, பனியாக இருக்குது, தணுக்குதுன்னு சொல்லி என்ன செய்வோம், சீக்கிரமாக கழுவிட்டு வரோம். அப்படி விளக்கணும். நல்லா பரிபூர்ணமான முறையிலே உதவு செய்ய வேண்டும். அது மாதிரி கை கழுவும் போது அந்த மொட்டு அடை வளைந்து நல்லா பின்னாடி எல்லாம் தேய்ச்சி நல்லா 3 தடவை கழுவணும். சில சிலவங்க இப்படி இப்படி கழுவிட்டு விட்டுறாங்க, பின்னாடி தண்ணி நனைய மாட்டேங்குது, உதவு சேராமல் போயிடும். அது மாதிரி நகத்துக்குள்ளே அழுக்கு இருந்தால் நகை வெட்டுறதுக்கு ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னா உள்ள அழுக்கு சேர்ந்துடும். அதனால தான் வார வாரம் நகை வெட்ட சொல்கிறாங்க. வார வெட்டலன்னு 2 தடவையாவது ஒரு தடவை நகத்தை வெட்டிடணும். இல்லைன்னு சொன்னால் அழுக்கு உள்ளே போய் தண்ணீர் அது தடைபட்டுரும், ஒது கூடாமல் போயிடும். நகை பாலிஷு போட்டானே அது வந்து தண்ணி கூடாமல் போயிடும், ஒது சேராமல் போயிடும், குழி சேராமல் போயிடும். அது மாதிரி மயிலாஞ்சி சொன்னால் கெமிக்கல் கொண்ட மயிலாஞ்சி, அதாவது இப்போ கடைகளே வருது கெமிக்கலான நெய்பாலிசி மாதிரி உள்ள மயிலாஞ்சி, நல்ல சோப்பு கலர் கொடுக்கறதுக்காக வேண்டி அவங்க என்ன செய்கிறாங்க, கிருமிகளை அந்த இது ஆசிட்டுகளை ஊற்றுறாங்க. அதனால் என்னாகும், தண்ணி கிடக்காது. இயற்கை மயிலாஞ்சி போடலாம், வீட்டில் செடியில் பறித்து அரைச்சி போடலாம். ஆனால் கடையில் வாங்கி போட்டோம்னு சொன்னால் தண்ணி கிடக்காது, தண்ணி உள்ளே போகலன்னு சொன்னால் தொழுவக்கூடாது, குழி சேராமல் போயிடும். அப்போ கவனமாக நம்ம கவனித்து காலு கழுகின்ற பொழுதும் காலுக்கு இடையிலே விரலுக்கு இடையில நல்லா சிண்டி விரலை வச்சு நல்லா நம்ம உள்ளே நுழைச்சி நம்ம தண்ணியெல்லாம் கிடக்கணும். குதிங்கால் நல்லா தேய்ச்சி கழுவணும், உரசி கழுவணும். காலுக்கு இடையில சின்ன சின்ன வில்லிச்சை வரும் காற்று காலங்களில், பனி நேரங்களில் கால் குதிங்காலில் அப்படியே ஒவ்வொரு பல்லு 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 மாறி மாறி நம்ம வில்லிச்சல் இருக்கும், வில்லல் இருக்கும், கோடுகள் போட்டிருக்கும். அங்கெல்லாம் அழுக்கு படிஞ்சிருக்கும், அங்கே கிரீஸு படிஞ்சிருக்கும், அங்கே வந்து தண்ணி கடக்க முடியாத ஏதாவது ஒட்டி இருக்கும். அந்த நேரமெல்லாம் நம்ம எல்லாம் கரெக்டான முறையிலே அழுக்குகளை எல்லாம் எடுத்து சரியான முறையில் குதிங்காலையில் கல்லில் தேய்ச்சி கழுவணும். இப்படி எல்லாம் கவனமான முறையில் சர்வசாதாரண உதவுதானே, நம்ம அலட்சியமான முறையிலே அந்த உதவுகளை நம்ம அரைகுறையமாக செய்தோம்னு சொன்னால் நம்முடைய இபாதத்துக்கெல்லாம் வீணாக போயிடும், நன்மை கிடைக்காது. இது அத்தனையும் நம்ம ஒதுவில் இவ்வளவு கவனிக்க வேண்டியது இருக்குது. அது மாதிரி தொழுகின்ற பொழுது இஹ்லாஸான முறையிலே, தூய்மையான முறையிலே, ஒரே ஏக இரவு எண்ணத்திலே அழகான முறையிலே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும், வயலுள்ளி குல்லி வயலுள்ளி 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 குல்லி ஹுமசத்து ஹுமசத்து அல்லதி ஜமஅ மால் வாத்ததா அரைத்தல்லதி யுகத்தியு பித்தீன். தொழுவக்கூடியவங்களுக்கு தான் அல்லாஹ் கேடுன்னு சொல்கிறான். ஏராளமான வசனங்கள் நம்ம அல்லாஹ் தஆலா சொல்கிறான்.
அது ஏன்னு சொன்னோன்னு சொன்னால், நம்ம அதை கவனித்து அலட்சியம் இல்லாமல் தக்குவாவான பேணுதலான முறையில் நம்ம செய்யக்கூடிய சின்ன அமல்கள், 10 நிமிஷம் அமல்களில் இறைவனுக்காக வேண்டி தூய்மை எண்ணத்தோடு இஹ்லாஸோடு செஞ்சால் வரக்கூடிய மாதங்களில் நம்ம சிறப்பான முறையில் நன்மைகளை அடையலாம். அதுவும் ஒரு செஞ்சு முடித்து நம்ம கிபிலா பக்கம் பார்த்து அல்லாஹ் வஜ அல்லி மின தவ்வாபீன வஜ அல்லி முத்தஹீரீன் வஜ அல்லி மின் இபாதிக சாலிஹீன் துவாவெல்லாம் ஓதுனதுக்கு பிறகு வலது கையை நெஞ்சில் வச்சு யா ஷக்கூர் யா அல்லாஹ் 5 தடவை, யா ஷக்கூர் யா அல்லாஹ், யா ஷக்கூர் யா அல்லாஹ், யா ஷக்கூர் யா அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யக்கூடிய அந்த இஸ்மு அல்லாஹ்வுடைய இஸ்மு. அல்லாஹ்வுக்கு எல்லா சுக்குரு பூர்வம் அல்லாஹ்வுக்கே சுக்குர் அனைத்தும் சுக்குர் செய்யக்கூடிய அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த அல்லாஹ்வுடைய இஸ்மை ஒரு 5 தடவை நம்ம நெஞ்சில் வச்சு சொன்னோம்னு சொன்னால் வரக்கூடிய மாதங்கள் நாட்கள் அவ்வளோ பரக்கத்தாக அமையுமா என்று இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார். அத்தனையுமே கவனித்து இன்னைக்கு பெற பார்க்கக்கூடிய நாளை மாதம் ரபியுல் ஆஹிர் மாதம் சிறப்பான ஒரு ஜுமா நாள், சிறப்பான மாதம் பிறக்கக்கூடிய ஒரு நாள், இனிமையான ஜுமாவுடைய சிறப்பு உலகமெங்கும் முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் அந்த பெருநாளுடைய பாக்கியங்களையும் அது மாதிரி ஹஜ்ஜுடைய பாக்கியங்களையும் குர்பான் ஒட்டகம் ஆடு மாடு கொடுக்கக்கூடிய அந்த நன்மைகளையும் அது வேக இறைவன் நம் அனைவர்களுக்கும் எல்லா சிறப்பு பாக்கியங்களையும் அடைந்து உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியம் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். எல்லோரும் துவா செய்யுங்க. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.